ஐந்தாம் எண்ணில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில ஜெயிக்கணும். அதுக்கு எந்த தெய்வத்தை வழிபடணும்?
ஐந்து பதினாலு இருபத்தி மூணு இந்த தேதியில பிறந்தவங்க ஐந்தாம் எண்.
ம்.
ஐந்தாம் எண் தோஷமற்றது, விவேகமானது, நகைச்சுவை உணர்வுடையது. இவர்கள் ஜெயிக்க பிறந்தவர்கள். இந்த cellphone, media, communication, computer, banking, teaching இதுல எல்லாம் ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. ஒரு நகைச்சுவை உணர்வோட ஒருத்தர் கூட நம்ம வாழணும்னா அஞ்சாம் நம்பர் கூட இருந்தா போதும். இந்த ஐந்தாம் நம்பர்ல மட்டும் பிறந்திருக்காங்க இல்லைங்களா?
தனியா புரிச்சுக்க போறோம் இப்ப.
ஆஹ் அவங்களுக்கு எப்படி ஐந்தாம் நம்பர்ல மட்டும் பிறந்தவங்களுக்கு குலதெய்வ ஆசீர்வாதம் இயற்கையா உண்டு.
ஆ.
இரண்டு தொழில்கள் செய்யறது, இரண்டு துறைகளில் வல்லவர்களாக இருப்பது, இரண்டு மூன்று டிகிரி படிப்பது, அறிவு தேடுதல் இருந்துகிட்டே இருக்கும்.
சரி.
அருமையான ஒரு எண்ணுங்கய்யா.
சூப்பர்.
அந்த ஐந்தாம் எண்ணில் பிறந்தவங்க எல்லாம் உண்மையிலேயே கொடுத்து வைத்தவர்கள்.
பதினாலு, அதாவது சூரியனும் ராகுவும் சேர்ந்து வர அந்த அஞ்சு.
ஐந்து இந்த சூரியன் இவங்களுக்கு இடையில ஏதாவது ஒரு நேரம் படிப்பு கெடும். பூர்வீகம், இடம், நிலம் இது சார்ந்த வில்லங்கங்களை சந்திக்காம வாழ முடியாது. அப்ப இவங்க யாரை போய் கும்பிடணும்னு ஒரு கணக்கு இருக்குமில்ல, நேரா
ஆமா ஆமா. அடுத்து வந்து இருபத்தி மூணுங்க, சந்திரனும் குருவும், குருச்சந்திரன்.
குருச்சந்திரன் பிளஸ் புதன், அதேங்கப்பா ஒன்னு தெய்வ நடமாட்டத்தை உணரக்கூடிய சக்தி மிகுந்தவர்கள்.
ம் ம்
இவங்க வாழ்க்கையில இருபத்தி மூணாம் நம்பர்காரங்க எல்லாரு மேலையும் பாசமாகவும் அன்பாகவும் அரவணைத்து செல்லக்கூடியவர்களாலும் கட்டாயம் இருப்பாங்க. அப்ப இவர்களுக்கும் குருவாயூரப்பன் வழிபாடு, பெருமாள் வழிபாடு ஆகச் சிறந்த வெற்றியை கொடுக்கும்.
ம் ம் ம்.
குறிப்பா
ஐயா சுகமே சொல்லுய்யா.
ஐயா வணக்கம்,
ஐந்தாம் எண்ணில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில ஜெயிக்கணும். அதுக்கு எந்த தெய்வத்தை வழிபடணும்?
சிறப்பு. bhakthi infinity உறவுகளுக்கு என் அன்பான வணக்கம். நாலு தேதி பேசியாச்சுங்க.
ஆமாங்க.
ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து.
ம்
பொதுவாக ஐந்தாம் எண்ணை என்ன சொல்லுவோம்னா ஏணிப்படின்னு சொல்லுவோம். புதனுடைய எண் நவகிரகங்கள்ல ஏணிப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
நீங்க எந்த நம்பர்ல பிறந்திருந்தாலும் அஞ்சாம் நம்பர்ல பேர் வச்சா தோஷம் கிடையாது.
ஆமா, வாகனத்துக்கு அஞ்சாம் நம்பர் வச்சுக்கிட்டாலும் தோசை கிடையாது இருக்கு.
புதன் ஆமா தோஷம் கிடையாது அப்படின்னு ஒரு கூற்று. அது உண்மைதான், அனுபவத்திலையும் பார்க்கிறோம். ஐந்தாம் தேதியில பிறந்தவங்க ஐந்து பதினாலு இருபத்தி மூணு இந்த தேதியில பிறந்தவங்க ஐந்தாம் எண்.
ம்
அந்த ஐந்துங்கிறது புதன், அறிவு, குவியலோடு இருக்கிறது.
ம்
இந்த அஞ்சாம் எண்காரங்க பாருங்க, இந்த cellphone, media, communication, computer, banking, teaching இதுல எல்லாம் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. இவங்களுக்கு பிடிக்கும்.
ம்.
ஒரு ஹியூமர் சென்ஸு, ஒரு நகைச்சுவை உணர்வோட ஒருத்தர் கூட நம்ம வாழணும்னா அஞ்சாம் நம்பர் கூட இருந்தால் போதும்.
ஓ, சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம் எப்பயுமே.
கிண்டல் பண்றது, சிரிக்கிறது, நகைச்சுவையை விரும்புறது, வடிவேல் மாதிரி செஞ்சு காட்டுறது, வடிவேல் காமெடி, கவுண்டமணி காமெடி பேசுறது, இதெல்லாம் பேசி பேசி ஒருத்தர் நக்கல் நையாண்டி பண்றது எல்லாமே ஐந்து தான்.
ம். சூப்பருங்க.
இந்த ஐந்தாம் எண்ணுக்கு அது பிடிக்கும். ஐந்தாம் எண்கிறது பொதுவா கன்னிமார் வழிபாடு நல்லது.
ம்.
ஐந்தாம் எண்ணில் பிறந்தவங்களுக்கு மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு ரொம்ப நல்லது. பெருமாள் வழிபாடு நல்லது. இது ஜென்ரல்.
ஆமா, மொத்தமா கூட்டம் என்ன ஐந்து வந்தாலும் இது வந்தாலும் சரி.
அஞ்சு வந்தா அஞ்சாம் நம்பர்ல பிறந்தா இது நீங்க கும்பிடலாம்.
ம்.
இந்த ஐந்தாம் நம்பர்ல மட்டும் பிறந்திருக்காங்க இல்லைங்களா, ஆஹ் அவங்களுக்கு எப்படி ஐந்தாம் நம்பர்ல மட்டும் பிறந்தவங்களுக்கு குலதெய்வ ஆசீர்வாதம் இயற்கையா உண்டு,
தனியா புரிச்சுக்க போறோம் இப்ப. ஆ. ஓகே. ம்.
தலைமை பொறுப்பு உண்டு, ஊர் மாறி இடம் மாறி வாழ்ந்தவர்களை சொல்கிறது. செகண்ட் டிகிரி படிக்கிறாங்கல்ல, ஃபர்ஸ்ட் டிகிரி செகண்ட் டிகிரி படிக்கும்போது நம்ம நினைச்ச மாதிரி இல்லை, வேற மாதிரி படிச்சிட்டோம், இல்லை இடம் மாதிரி படிச்சிட்டோம், வேற சப்ஜெக்ட் படிச்சிட்டோம்னு சொல்றதெல்லாம் இந்த ஐந்தாம் எண்.
ம். ம். ம்.
அந்த ஐந்தாம் எண்ணே வந்து ஒரு ஆளுமையான எண், ரொம்ப நல்ல நம்பருங்க புதன். ஏன்னா புதனை நம்ம என்ன சொல்லுவோம்னா சமாதான பிரியர்னு சொல்லுவோம்.
ம். ம்.
ஒரு சமாதானம் வேணும்னா புதன். ஏன் புதன்கிழமை தேர்ந்தெடுத்தோம்? பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது, அது பழமொழி வேற அர்த்தம்.
புதன் கிடைக்காது. ம். ம்.
ஆனா புதன்கிழமை நம்ம ஏன் தேர்ந்தெடுத்தோம்னா அன்னைக்கு எவ்வளவு சண்டை வந்தாலும் சமாதானமா போயிருமா, ஒரு உறவை சமாதானப்படுத்திட முடியுமா ஏதாவது கூட்டா பேசிட்டு இருக்கும்போது.
ம். ம்.
அதனாலதான் அந்த புதன்கிழமை போய் ஒரு நல்லது பேசுறது, ஒரு விஷயத்த சொல்றதெல்லாம் புதன்கிழமை நம்ம ஆளுக வச்சாங்க.
ஓ! கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தா கூட அந்த புதன்கிழமை போனா சேர்த்து வச்சிடலாம்.
ஆஹ் அந்த புதன் தான் சமாதான பிரியர்.
ஓகே, ஓகே. ம்.
தெய்வ வடிவத்துல புதனுக்கு அர்த்தநாரீஸ்வரர் உண்டு, அர்த்தநாரீஸ்வரர் உண்டு, கிருஷ்ணர் வழிபாடு உண்டு தெய்வத்துல.
ம்.
இப்ப அந்த ஐந்தாம் எண்ணில் பிறந்தவங்க கிருஷ்ணர் வழிபாடு உகந்தது.
ம்.
குருவாயூரப்பன் ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
இவங்களுக்கு வந்து கம்யூனிகேஷன், ட்ரேடிங், ஏஜென்சிஸ், ஊர் விட்டு ஊர் போறது, வெளியூர் போய் வாழ்றது, வெளிநாடு போய் வாழ்றது, இரண்டு தொழில்கள் செய்யறது, இரண்டு துறைகளில் வல்லவர்களாக இருப்பது, இரண்டு மூன்று டிகிரி படிப்பது, பிஹெச்டி வரைக்கும் போறது, அறிவு தேடுதல் இருந்துகிட்டே இருக்கும், சும்மாவே இருக்க மாட்டாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி புதன் அருமையான ஒரு எண்ணுங்கய்யா.
நிச்சயமா, நிச்சயமா. சூப்பர்.
அந்த ஐந்தாம் எண்ணில் பிறந்தவங்க எல்லாம் உண்மையிலேயே கொடுத்து வைத்தவர்கள் தான்.
அவங்க கல்யாணம் பண்றவங்க கொடுத்து வச்சவங்க, இவங்க கல்யாணம் முடிக்கிற குடும்பமும் கொடுத்து வச்ச குடும்பமா தான் இருக்கும்.
ஆமா, ஏன்னா ஐந்தாம் எண்கிறது ஒரு நல்ல கலைநயம். இந்த கவிதை, கட்டுரை இதெல்லாம் ஐந்தாம் எண் தான்.
நிச்சயமா. நிச்சயமா.
ஒரு எழுத்து டிராயிங் ஐந்தாம் எண், இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும்.
ம். சூப்பருங்க. நிச்சயமா அவங்களுக்கு வந்து வழிபாடும் சொல்லிட்டீங்க நீங்க ஐந்தாம் எண்ணுக்கு.
ஆமா, வழிபாடு சொல்லியாச்சு.
ஆமாங்க. அப்ப பதினாலு, அதாவது சூரியனும் ராகுவும் சேர்ந்து வர அந்த அஞ்சு.
ஐந்து இந்த சூரியன் இவங்களுக்கு இடையில ஏதாவது ஒரு நேரம் படிப்பு கெடும், படிப்பு கெடும்.
ம். கெடும்.
டாக்குமெண்ட், பூர்வீகம், இடம், நிலம் இது சார்ந்த வில்லங்கங்களை சந்திக்காம வாழ முடியாது.
ம்.
எண்பது சதவீதம் பொருந்தி வரும். அப்படிதான் இவங்க லைஃப் ஸ்டைல் அமைஞ்சிருக்கும். ஆனாலும் மிகச்சிறந்த அறிவாளிகள், புத்திசாலி.
ம். ம்.
ஏன்னா ராகு அங்க இருக்கு, அறிவு அங்க இருக்கு, உலகம் பறந்து விரிந்த அறிவுன்னு சொல்றோம்ல, ஆ லெவல்ல நாலேஜ் இருக்குன்னு சொல்றோம்ல, அதெல்லாம் பதினாலாம் தேதி தான்.
ஆமா, இன்டர்நேஷனல் லெவலுக்கு எதை பேசினாலும். ஆமா, ஆமா. ஓ! ம்.
ஒரு கம்ப்யூட்டர் துறையில இருக்காங்க, ஒரு வேலையில இருக்காங்கன்னா பதினாலாம் தேதிக்காரங்க சாதிச்சே தீருவாங்க.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான எண் பதினாலு. இந்த பதினாலுங்கிறது ஜனவசியத்தை சொல்லும். பதினாலாம் தேதிங்கிறது ஜனவசியத்தை சொல்லும். ஒரு மாதிரியா நல்ல ஒரு நம்பருங்க, அதெல்லாம் நீங்க மறுக்கவே முடியாது.
ம் ம்
இங்க வந்து சூரியன் வந்துடும், ராகு வந்துடும், புதன் வந்துருவார்.
ஆமா, ராகு வந்துருது வந்துருது.
அப்ப இவங்க யாரை போய் கும்பிடணும்னு ஒரு கணக்கு இருக்கும்ல, நேரா சங்கரன் கோவில், சங்கர நாராயணர், அந்த வழிபாடு உங்களுக்கு சூப்பரா சப்போர்ட் பண்ணும்.
ஆமா ஆமா. ம் ஓகே. ம் ம்
அது அது சர்பதோஷத்துக்கான கோயிலும் கூட.
ஓ, இவங்க மொபைல்ல கூட அந்த பிக்சர் வச்சுக்கலாமா?
அப் வச்சுக்கலாம், ஓ தாராளம் வச்சுக்கலாம்.
ஏன் சங்கரநாராயண பிக்சர். ஆ ம் நிச்சயமா நிச்சயமாங்க.
நல்ல வழிபாடு பண்ணலாம். பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்தது
அடுத்து வந்து இருபத்தி மூணுங்க, சந்திரனும் குருவும், குருச்சந்திரன்.
குருச்சந்திரன் பிளஸ் புதன்.
ம் ம்
அதேங்கப்பா, ஒன்னு தெய்வ நடமாட்டத்தை உணரக்கூடிய சக்தி மிகுந்தவர்கள்.
இருபத்தி மூணாம் நம்பர் தரவங்க. ம்
இவங்க வம்சாவளியில சிலருக்குள்ள இரட்டை குழந்தைகளே பிறந்திருக்கும்.
ம்
அறிவு, அம்மா பிள்ளை, அம்மா தான் உலகம், அம்மா சொத்து கிடைக்கிறது, உயில் சொத்து கிடைக்கிறது, தெய்வீக பலம் கொண்டது, பெருமாள் வழிபாடை நேசிச்சு பண்றது, அம்மன் வழிபாடை நேசிச்சு பண்றது, இதெல்லாம் டுவெண்ட்டி த்ரீ
ம் ம் ம்
ரெண்டு மூணு பிளஸ் ஃபைவ், இதெல்லாம் ரொம்ப அருமையான நம்பர்.
ம்
இவங்க வாழ்க்கையில இருபத்தி மூணாம் நம்பர்காரங்க எல்லாரு மேலையும் பாசமாகவும் அன்பாகவும் அரவணைத்து செல்லக்கூடியவர்களாலும் கட்டாயம் இருப்பாங்க.
நிச்சயமா நிச்சயமாங்க. ம்
இவங்கெல்லாம் ரொம்ப பிரமாதமான ஒரு அமைப்பு.
ம்
ஏன்னா இங்க வந்து குரு, சந்திரன், புதன்.
ம்
அப்ப இவர்களுக்கும் குருவாயூரப்பன் வழிபாடு, பெருமாள் வழிபாடு ஆகச் சிறந்த வெற்றியை கொடுக்கும்.
ம் ம் ம்
குறிப்பா ஸ்ரீரங்கம் ரங்கநாதர், ஆஹ் அவரை வழிபடும் போது இவர்களுக்கு வெற்றி கிடைக்கும்.
பள்ளி கொண்ட பெருமாள். ஆ ம் ம் ஆமா.
போயிட்டு வர சொல்லுங்க. இந்த இப்ப பேசுறோம்ல, இதை பார்த்து அந்த நம்பரெல்லாம் பேசியிருக்கிறோம்.
ம் உடனே கமெண்ட் போடக்கூடாது.
இவங்க
நீங்க போய் அதை பார்த்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ்.
போய் நீங்க வழிபாடு பண்ணுங்க.
ம்
வழிபாடு பண்ணிட்டு வந்து சொல்லுங்க, கண்டிப்பா ஒரு மன நிம்மதி கொடுக்கும்.
ம்
நான் எப்படி நினைப்பேன்னா சார், எண்கள் வந்து நம்மளுடைய சரீரமா பார்க்கிறோம்.
நிச்சயமாங்க. ஆ, நீங்க அதை வச்சு ஒரு வீடியோ போட்டிருக்கீங்களே.
ம் நம்ம சரீரம், நம்மளுடைய ஆளுமை எண்கள் வந்து இருக்கு, இல்லாம எல்லாம் இல்லை.
ம் ம்
ஏன்னா எல்லாமே நம்பரை வச்சே தான் நல்லா பேசிக்கிட்டு இருப்போம்.
ஆமா ஆமா ஆமா.
தேதி ஏழு, ஏழாம் தேதி ஏழு மணி, இருபத்தி ஆறு ரூபா, ஐம்பத்தாயிரம் ஐம்பதாயிரம் ரூபா, இதெல்லாம் நம்பர் வச்சு தான் நம்ம பேசுறோம்.
ம் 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 ஆமா ஆமா ஆமா.
அப்ப நம்பருக்கு, எண்களுக்கு வலிமை இருக்கான்னா இருக்கு.
நிச்சயமாங்க.
எண்கள் மட்டுமேவே ஜோசியம் ஆயிராது, எண்களும் ஜோசியத்தில் ஒரு பகுதி.
ஆ, எண்களும் ஜோசியத்தில் ஒரு பகுதி. நிச்சயமா நிச்சயம் நிச்சயமா
எண்களுக்கு ஒரு வலிமை இருக்கு. ஐந்தாம் எண் தோஷமற்றது, விவேகமானது, நகைச்சுவை உணர்வுடையது, பெருமாளின் ஆசீர்வாதம் கொண்டது. இவர்கள் ஜெயிக்க பிறந்தவர்கள், நன்றாக இருப்பார்கள்.
நிச்சயமாங்க. நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்வையா.
வாழ்க வளர்க. நன்றி ஐயா.